ரவிச்சந்திரன் அஸ்வின் திடீர்னு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். ரெண்டு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட் அந்த விஷயங்களிலே அப்படியே மூழ்கியாச்சு. Boxing Day test match, Border Gavaskar ட்ரோஃபியோ வந்து எல்லாரும் மறந்தாச்சு. இருங்கப்பா, பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபின்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. மெல்பர்னில் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்னு ஒன்று நடக்க போகுது. தூசி தட்டி அதை பற்றி பேசுவோன்னு வந்திருக்கிறேன். நிறைய பேச போகிறோம்லாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை எடுத்து பேச போகிறோம். கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பேசவும் போகிறோம். முழு வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். போகலாம். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், இந்திய டூர் ஆஃப் ஆஸ்திரேலியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சோட ஸ்பெஷல் cricananda ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்ககிட்ட ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இல்லைனா வந்து ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் கொஞ்சம் கடனாக கொடுங்க. நான் ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன். என்னன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் நம்மளோட cricananda's யூடியூப் சேனலில் ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து அந்த ரூரல் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இருக்கிறாங்களே, அங்கேருந்தும் கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து அந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்டில் ஸோ அடுத்தடுத்த காலங்களெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இதுக்காக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் போய் அதுக்காக கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். நான் பேசுனதுனால தான் எனக்கு தெரியல. ஆனால் இந்த தடவை அரியலூர்லேருந்து நாலு ஸ்கூல் ஆட போகிறாங்க. அந்த நாலு ஸ்கூல்லேருந்து ஒரு ஸ்கூல் எங்கள் ஊர்லேருந்து Andipuram government higher secondary school ஆட போகிறாங்க. அந்த பசங்க கிட்ட எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது பேட்டோ க்ளவ்வோ ஹெல்மெட்டோ இதெல்லாம் கிடையாது. ஒரு வேளை அவங்க ஊருக்காக அவங்க மேட்ச் ஆடுறாங்கன்னா அவங்க டீமுக்குன்னு ஏதாவது க்ளவுஸு பேடெலாம் இருக்கலாம், பத்தும் பத்தாமல் இருக்கும், அதுதான் வந்து வச்சு ஆடுவாங்க. பட் இந்த தடவை வந்து ஒரு ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற டோர்னமெண்ட்டுக்கு, ஒரு பெரிய ஒரு டோர்னமெண்ட்டுக்கு போகிறாங்கிறதுனால அந்த பசங்களுக்கான ரேண்டமான எக்யூப்மெண்ட்ஸை வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதுவும் கடன் சொல்லி வாங்கியிருக்கிறோம். ஆல்மோஸ்ட் அரௌண்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்துச்சு. ஒரு இருபதாயிரம் நாங்கள் வந்து செட்டில் பண்ணியாச்சு. இன்னும் பத்தாயிரம் அமௌண்ட் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறதுனால நான் நம்ம cricananda channel சார்பாக ஸோ நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட நான் வந்து நிற்கிறேன். ஸோ உங்களோட உதவி ஏதாவது ஒரு நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுரூபாவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்சதை ப்ளீஸ் செய்யுங்க. ஸோ கீழே இருக்கக்கூடிய சூப்பர் thanks அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவியை ஸோ செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல Rohit Sharma boxing day test மேட்சுக்காக practice பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு நீ இன்ஜுரி வந்துருச்சா, அதாவது முட்டியில் காயமாயிடுச்சா, பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்சில் ஆடுறது சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் ஆகாஷ் தீப்புக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது கையில் அடிபட்டுடுச்சாம்ப்பா, ரைட்டு, பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்சில் ரோஹித் சர்மா ஆகாஷ் தீப் ஆடலைன்னா கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் ஆகாஷ் தீப் வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் மீட் பண்ணி, என்னங்க ரோஹித் சர்மாவுக்கு ஏதோ நீ இன்ஜுரியாமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ப்ளஸ் உங்களோட கையிலையும் வேறு அடிபட்டுச்சாமே, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, என் கிரிக்கெட்டில் இந்த மாதிரியான அடிகள்லாம் ரொம்ப சகஜம், அதுவும் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் சொல்ல தேவையில்லை, ஸோ பயப்படுற மாதிரி பெருசாக எதுவும் எனக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் கிடையாது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அதாவது இப்போ ரோஹித் சர்மா அதாவது கேப்டனுக்கு இன்ஜுரி அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரியலை.
ஒருவேளை மேட்சுக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ரோஹித் சர்மா நலமா உள்ளாரா நலமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஆல் ரைட்டாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் உடனே சொல்ல வேணாம், கொஞ்சம் பொறுமையாக சொல்லலாம் கூட யோசிச்சு வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரோஹித் சர்மாவுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அவருக்கு அந்த முட்டி வலி இருந்துச்சுல, அந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐஸை வச்சிருக்கிறாரு. அது ஃபோட்டோவை பார்க்க முடிஞ்சது. ஸோ காலை நீட்டி போட்டு சேரில் உட்காந்துருந்தாருங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ரோஹித் சர்மா ஆகாஷ் தீப்புக்கு பிரச்சனை இல்லை, ஆடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியாவோட லெவன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேபி இது Boxing Day Test match and எஸ்சிஜியில் கூட இருக்கலாம். இப்போ எஸ்சிஜியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பின்னரோட மேக்ஸிமம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை குல்தீப் யாதவ் அண்ட் ரவீந்திர ஜடேஜாவோட ஆடினாங்க, ஞாபகம் இருக்கா? அப்போ அஸ்வின் இன்ஜுரியில் இருந்தார். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரம் அண்ட் ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேரும் ஒன்று போல் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குல்தீப் யாதவ் இன்ஜுரியில் இருக்கிறாரு, எப்போ வருவாருன்னு வேறு தெரியல. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வேறு நெருங்கிட்டு இருக்குது. இங்கே அஸ்வின் போயிட்டார். அஸ்வின் போகும்போது சுந்தர் இருக்கார். சுந்தர் ஒரு வேளை இன்ஜுரி ஆகிட்டார் அப்படின்னா இப்போ ஒரு வேளை ஒரு ஆஃப் ஸ்பின்னர் தேவை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? திடீர்னு ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து ஆட வைப்பாங்களா ஒரு தனுஷ் கொட்டைனோ இல்லை ஹிமன்ஷு சிங்கோ? யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்சில் எம்சிஜியில் ஜடேஜாவும் அண்ட் எஸ்சிஜியில் வாஷிங்டன் சுந்தரம் அண்ட் ஜடேஜா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. இல்லை ரெண்டுத்துலேயும் ஜடேஜா ஆடுவாரா தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ப்ரையாரிட்டி ஜடேஜா பக்கம் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பராக பண்ணியிருந்தார், ஒரு ஃபிஃப்டி வேறு அடிச்சிருந்தாருங்கிறதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க. கேபாவோட ஃபிஃப்டி கொஞ்சம் யோசிக்க வைக்கும். ஸோ லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் சேஞ்சஸ் இருக்காது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் இல்லை ஹர்ஷித் ராணா இவங்களோட ஒரு மாற்றம் இருக்கும். பட் நியூ பாலை வந்து ஆகாஷ் தீப் கையில் கொடுத்து பும்ரா கூட சேர்த்து போட வச்சா ரொம்பவும் பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாக மாற்றங்கள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை. இது இந்தியன் டீம் சைடில் இருந்து. அப்புறம் உங்களோட லெவன்ஸை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிராஜ் வேணுமா வேணாமா? கொஞ்சம் இன்எஃபெக்டிவாக தான் இருக்கிறாரு. பட் நியூ பாலில் வந்து ஒரு மாதிரி ஆகாஷ் தீப் நல்லா பவுல் பண்ணுறாருங்கிறதுனால நம்ம ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தோம் ஆகாஷ் தீப்புக்கு நியூ பால் கொடுங்கன்னு சொல்லிட்டு. பட் அதையே நான் சப்போர்ட் பண்ணுறேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உங்களோட லெவன்ஸை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அவங்களோட ஸ்குவாடை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா ஜோஷ் ஹேஸ்ல்வுட் ஆட போகிறதில்ல. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் ஷீன் ஹர்பர்ட். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெக்ஸ்வீனி வந்து ஐயோ ஆறு இன்னிங்ஸு சொதப்பலோ சொதப்பி சொதப்பி தள்ளிட்டாருங்கிறதுனால அவருக்கு பதிலாக வந்து ஆடிலையில் நடந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து ஞாபகம் இருக்கா கோன்ஸ்டாஸ் ஹண்ட்ரட் அடிப்பார், அட்டாக்கிங் கிரிக்கெட்டர் ஞாபகம், ரைட் ஹேண்டர், ஒரு பத்தொம்போது வயசு பையன், ஆ பத்தொம்போது வயசு பையன் இல்லை பத்தொம்போது வயசு பிளேயரு, அவரை வந்து புதுசாக இப்போ ஸ்குவாடில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா இந்த மாதிரி அவங்களோட செலெக்ஷன்ஸில் என்ன இப்படி எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி நிறைய தடவை பண்ணியிருக்கிறாங்க. பட் ஓடி வேர்ல்டு கப்பில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அஸ்டன் அகரா டிராவிஸ் ஹெட்டா, அது இன்ஜுரியான டிராவிஸ் ஹெட்டா இல்லை அஸ்டன் அகரான்னு யோசிக்கும் போது அஸ்டன் அகரா வேணா நான் டிராவிஸ் ஹெட்டவே போகிறேன்னு சொல்லி டிராவிஸ் ஹெட்டை கொண்டு வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப்பை பேட் கமின்ஸ் அடித்தார். அதே போல் ஆடம் சாம்பா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர்ல்டு கப்பில் மாற்றவும் இல்லை, ஆரம்பத்தில் அடி வாங்கணும். ஸோ பேட் கமின்ஸோட கேப்டன்சியில் எனக்கு அந்த ஸ்குவாடு லெவன்ஸு அது எஸ்ஆர்ஹெச்சுக்கு பண்ணவும் சரி ஆஸ்திரேலியாவுக்கு பண்ணவும் சரி அது ரொம்பவும் பிடிக்கும். பட் இப்போ கோன்ஸ்டாஸை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா McSweeney, Marnus Labuschagne, Steve Smith இவங்க எல்லாரும் ஒரே கைண்ட் ஆஃப் பிளேயர் மாதிரி எனக்கு தெரியும். நிறைய டிஃபென்ஸ் போய்கிட்டே இருப்பாங்க. லபுஷேனோ ஸ்மித்தோ இல்லை மேலே ஓப்பனராக வரக்கூடிய மெக்ஸ்வீனிக்கு பும்ரா பவுலிங் போகிறது பிரச்சனையே கிடையாது. இந்த மூணு விக்கெட்டில் ரெண்டு விக்கெட்டுங்கிறது அவருக்கு ஃப்ரீ விக்கெட் மாதிரி பும்ரா பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மெக்ஸ்வீனி மட்டும் பிரச்சனை கிடையாது, கவாஜாவும் பிரச்சனை. இப்போ ஒருவேளை கவாஜா வந்து அடுத்த மேட்ச்சில் சொதப்புறாரு அப்படின்னா இப்போ கவாஜாவை பெஞ்ச் பண்ணுவாங்களா இல்லை கவாஜாவை ட்ராப் பண்ணுவாங்களா? மெக்ஸ்வீனி மட்டும் இப்போ ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, பும்ரா வந்து ஒரு மாதிரி புயலாக பறந்துக்கிட்டு இருக்கிறாரு. பும்ரா அப்படி புயலாக பறந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து மெக்ஸ்வீனிக்கு இன்னும் ரெண்டு மூணு மேட்சஸ் கொடுக்குறது தானே. ஓப்பனருக்கு வந்து ஒரு மூணு மேட்ச் ஒரு ஆறு இன்னிங்ஸ் பத்தாது, ஒரு சீ ஒரு சீரீஸ் ஃபுல்லாக ஒரு கண்டினியூட்டி கொடுத்தா தானே ஒரு சரியாகவும் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எனக்கு வந்து மெக்ஸ்வீனிக்கு நடந்தது ஒரு மாதிரி தப்போ எனக்கு தோணுது. பட் மெக்ஸ்வீனி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அவர் வந்து not all அவர் வந்து ஒரு ஓப்பனரும் கிடையாது, டாப் ஆர்டர் பேட்டரும் கிடையாது. அவர் ஆக்சுவலி மிடில் ஆர்டர் பேட்டர், ஒரு நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ்ல வருவாருங்கிற மாதிரி வந்து அடுத்த வருஷம்லாம் கேள்விப்பட முடியுது. பட் நீங்கள் அவர் வந்து ஓப்பனராக இறக்கி விட்டுருக்கீங்க. இந்த பக்கம் கோன்ஸ்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து opener, under nineteen winning captain ஒரு பக்கம், plus okay top order batter opener தான். ஓப்பனருக்காகவே செஞ்சு வச்சு சில மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டாக்கிங் கோன்ஸ்டாஸை எதுக்கு முன்னாடியே கால் அப் பண்ணிடக்கூடாது? ஆக்சுவலி மெக்ஸ்வீனி இந்த சீரீஸ்க்கு முன்னாடி கால் அப் பண்ணாமல் கோன்ஸ்டாஸை கால் அப் பண்ணி ஸோ கோன்ஸ்டாஸை தொடர்ந்து ஆட வச்சிருந்துருக்கணும். ப்ளஸ் எனக்கு ஒரு விஷயம் புரியல, எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ், எதுக்கு சீன் அபர்ட், எதுக்கு எனக்கு புரியல, எதுக்கு நிறைய நிறைய இவ்வளோ ஃபாஸ்ட் பவுலர்? ஒன்று ஒருத்தர் எடுத்துருக்கலாம், மேலே வந்து மெக்ஸ்வீனியை ட்ராப் பண்ணியிருக்கலாம், ஸ்குவாட்ல இருந்து இருக்கலாம், ஸ்குவாடில் வச்சு லெவன்ஸ் லெவனாக ட்ராப் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு என்னமோ இந்த இந்த இடத்துல மட்டும் ஆஸ்திரேலியா இன்னும் ஓகே இன்னும் கொஞ்சம் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ செலெக்ஷன்ஸ் முடிஞ்சிச்சு, பட் ஓகே பெர்ஃபார்மன்ஸ் வச்சு அந்த பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக கிடைக்கிறத நம்ம பதிலாக கூட எடுத்துக்கலாம். பட் கோன்ஸ்டாஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஆஃப் ஸ்டம்பை காட்டிட்டு ஆடுறாரு. அப்படி ஆஃப் ஸ்டம்பை காட்டிட்டு ஆடும்போது அந்த top of the off stump Akash Deep அடிப்பாரா பும்ரா அடிப்பாராங்கிற கேள்வி உங்கள் மனசில் இருக்குதா? என் மனசில் கண்டிப்பாக இருக்குது. மெக்ஸ்வீனி வந்தார் போனார், இப்போ அண்டர் நைன்டீன் வின்னிங் கேப்டன், இப்போ பத்தொம்பது வயசான கோன்ஸ்டாஸ் உள்ள வராரு. ஓகே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பிங்க் பாலில் வந்து ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார். அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்து கொடுக்கும். ஓகேப்பா இந்தியன்ஸோட பவுலிங் இப்படி தான் இருக்கும், இந்தியன்ஸ் நம்ம வந்து இப்படி ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதை தாண்டி மேட்சுக்குன்னு வந்தால் பும்ரா ரொம்ப உக்கிரமாக இருப்பார், ஆகாஷ் தீப் உக்கிரமாக இருப்பார், சிராஜ் விடமாட்டார். அந்த பத்தொன்பது வயசு பையனை எப்படி அந்த அளவுக்குலாம் மிடில் பேசி அவுட் ஆக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே செய்வார். கோன்ஸ்டாஸ் அப்படிங்கிற முடிவு அந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது. பட் இன்கேஸ் யோசிச்சு பாருங்க, கோன்ஸ்டாஸ் உள்ளே கொண்டு வந்த இந்த முடிவு மட்டும் ஒரு வேளை பேட் கமின்ஸ்க்கு கை கொடுத்தால், அந்த புது பாலை வந்து ஒரு வேளை கொஞ்சம் மாதிரி பழசாக்கி ஒரு லபுஷனுக்கோ ஸ்மித்துக்கோ கொடுத்தால், இல்லை டிராவிஸுக்கோ கொடுத்தால், எஸ் கேபால நடந்த மாதிரி பிரி பிரி பிரின்னு டிராவிஸ் ஹெட் பிரிச்சிருவார், ஸ்மித்து பிரிச்சிருவார். அப்புறம் லபுஷன் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக சொதப்பிட்டு தான் இருக்காரு. ஆமாம், ஆஷஸில் மட்டும் மேன்செஸ்டர் ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆடுவார்னு நினைக்கிறேன், I'm not wrong. But என்னை பொறுத்த வரைக்கும் லபுஷனும் ஒரு ரெண்டு வருஷம் சொதப்பிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இன்னும் ஒரு பெருசாலாம் ஆடவும் இல்லை. ஒரு வேளை இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் லபுஷன் அப்போ அடுத்த மேட்சும் சொதப்புறாரு அப்படின்னா மெக்ஸ்வீனியை தூக்கி ஒன் டவுனில் ஆட விட்டுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோன்ஸ்டாஸு, கவோஜா, ஸ்மித்து அப்படி போகலாம். பட் இப்போது லபுஷேனும் அவங்களுக்கு சரியில்லை, கவோஜாவும் அவங்களுக்கு சரியில்லை, ஓப்பனரும் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகலைங்கும் போது அவங்களுக்கு டாப் ஆர்டர் பெரிய பிரச்சனை. இப்போ அவங்களோட பேட்டிங் ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்பர் நாலுலேருந்து ஆரம்பிக்குது. பட் லபுஷேன் வந்து பார்த்தீங்கன்னா கேவால கொஞ்சம் பாலை சாஃப்டாக்கி கொடுத்தாரு. பட் பாலை சாஃப்டாக்கி கொடுத்தாருங்கிறது மட்டும் ஒரு வேலை கிடையாது, பெருசாக ரன்கள் ஸ்கோர் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் இங்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பட் பார்ப்போம், ரோஹித் சர்மாவோட காயத்திலிருந்து நம்ம ஆரம்பித்தோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அஸ்வின் போயிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் இல்லைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். மேபி வந்து ஒரு ஷமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான் இருக்குது, ஃபாஸ்ட் பாலர்ஸ் ஃபிட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசியிருப்போம். பட் இப்பயும் நான் உங்ககிட்ட ஒரு ஹிண்ட் மாதிரி ஒன்று நான் கொடுக்குறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோன்ஸ்டாஸ் உள்ள வந்திருக்கிறாரு. கோன்ஸ்டாஸ் உள்ள வந்ததும் ஆஸ்திரேலியாவோட செலெக்ஷன்ஸும் அண்ட் கோன்ஸ்டாஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பற்றி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் மேபி மெக்ஸ்வீனிக்கு வந்து பிரேக் கொடுத்துருக்கலாங்க, பாருப்பா உன்னை ரொம்ப அடித்து நோண்டுறான், நீ வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோன்னா உங்களுக்கு கிரிக்கெட்டே உனக்கு உன்னை விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோன்ஸ்டாஸை பெஞ்ச் பண்ணியிருக்கலாம். பட் பேட் கமின்ஸோட கேப்டன்ஸில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் ஏதாவது ஒன்று பண்ணாலும் ஒரு அர்த்தத்தை தான் பண்ணுவார். பார்ப்போம் இந்த தடவை அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. தென் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நான் வீடியோட ஆரம்பத்தில் சொன்னதை கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் யோசித்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.